பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். மதீனாவுடைய வரலாற்றிலே ஒன்பதாவது நாளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மோதிரம் விழுந்த கிணறு தான் மேலுள்ள அந்த போட்டோவில் இருப்பது. அந்த கிணற்றுடைய பெயர் பிரு அரீஸ். பிரு அரீஸ் என்ற கிணறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மோதிரம் அணிந்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் மொத்தம் மூன்று மோதிரம் இருந்ததாக வரலாறுகள் சொல்கிறது. அதிலொன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வெள்ளி மோதிரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிநாட்டு அரசர்களுக்கு கடிதம் எழுதும் பொழுது அவர்கள் அதிலே சீல் இல்லாவிட்டால் கடிதங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்காக மோதிரம் ஒன்றை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். அந்த மோதிரத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற மேலுள்ள படம் போன்ற ஒன்றுதான் மோதிரத்துக்கு மேல் பொறிக்கப்பட்டிருந்தது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதங்களில் குத்தி அனுப்புவார்கள். இந்த மோதிரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கையில் இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய மௌத்துக்கு பிறகு அந்த மோதிரம் உமர் ரலியல்லாஹுடைய கையில் இருந்தது. உமர் ரலியல்லாஹுடைய மௌத்துக்கு பிறகு அந்த மோதிரம் உஸ்மான் ரலியல்லாஹுடைய கைக்கு வந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த மோதிரத்தோடு மேலுள்ள அந்த கிணற்றுக்கு பக்கத்திலே உட்கார்ந்திருந்தார்கள். கிணற்றிலே உட்கார்ந்து இருக்கும் பொழுதுதான் இந்த மோதிரம் அந்த கிணற்றுக்குள் விழுந்து விட்டது. பிரு அரீஸ் என்ற கிணறு. புகாரியுடைய ஹதீஸிலே அபூ மூஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கிணற்றின் மீது உட்கார்ந்து தனது காலை உள்ளே போட்டு உட்கார்ந்திருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கிணற்றடியில்தான் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுவர்க்கவாதிகள் என்ற நன்மாராயமும் செய்தார்கள். இந்த கிணறு ஒரு யூதர் அரீஸ் என்ற யூதர் யூதருடைய கிணறாகும். இந்த கிணறு இந்த கிணறு அமைந்திருக்கும் இடம் குபா பள்ளிவாசலுக்கு மேற்கு பக்கத்தில் உள்ள ஒரு சிறு தோட்டத்திலேதான் அது இருந்தது. இந்த கிணறு அண்மை காலமாக இருந்து குபா பள்ளியை விஸ்தரிக்கும் பொழுதோ இந்த கிணறு இல்லாமலாக்கப்பட்டது. ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கிணற்று நீரை குடித்திருக்கிறார்கள். பீரு அரீஸ் என்ற கிணற்று நீரை குடித்திருக்கிறார்கள்.
உஸ்மான் ரதி அல்லாஹுடைய மோதிரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மோதிரம் உஸ்மான் ரதி அல்லாஹுடைய கையிலிருந்து இந்த கிணற்றுக்குள் விழுந்த பொழுது அனைத்து அனைத்து தண்ணீரையும் இறைத்து கூட பார்த்தார்கள், மோதிரம் கிடைக்கவில்லை. அந்த கிணறு குபா பள்ளிவாசலுக்கு சென்றால் அதற்கு பக்கத்திலே தான் இந்த கிணறு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக.